புதுசாக நீங்கள் ஒரு கார் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ். பட் அதில் இந்த 3 மிகப்பெரிய தவறுகளை செஞ்சிடாதீங்க. முதல் விஷயம், தயவு செஞ்சு உங்கள் காரோட ஆர்பிஎம்மை ரெட் லைன் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் 1000 கிலோமீட்டர்ஸ்க்கு ரொம்பவே ஸ்மூத்தாக அதை ஹேண்டில் பண்ணுங்க. ஹார்டராக நீங்கள் இனிஷியலாகவே ரேவ் பண்ணுறப்போ உங்கள் காரோட பிஸ்டன் ரிங்ஸ் ப்ராப்பராக சீட் ஆகாது. Then later இது ஆயில் கன்சப்ஷனை அதிகப்படுத்தி கொடுத்துரும். அது கூடவே என்ஜினோட பார்ட்ஸோட வேர் அண்ட் டேர் அப்படின்றது அன்இவனாக நடக்கும். தென் ஹீட் ஸ்ட்ரெஸ்ல என்ஜினோட ஹெட் கேஸ்கட் கூட டேமேஜ் ஆகலாம். இரண்டாவது விஷயம், உங்க காரோட tyre pressure recommended tyre pressure லெவல்ஸ்ல இருக்கான்னு செக் பண்ணுங்க. ஃபேக்டரியிலேருந்து வரப்போ ஓவர் இன்ஃபிளேட் பண்ணியிருப்பாங்க. அதோட டிராவல் பண்ணீங்கன்னா டயர் பர்ஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. மூன்றாவது விஷயம், டெலிவரி இன்ஸ்பெக்ஷனுங்க. கார் எடுத்திருப்பீங்க, அதுக்கு முன் ப்ரீ டெலிவரி இன்ஸ்பெக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 1000 கிலோமீட்டர்ஸ்குள்ள அதை செஞ்சிருங்க. செஞ்சிங்கன்னா ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஸ்கிராச்சஸ் இருக்குது, டென்ஸ் இருக்குது, இன்டீரியர் ஏதாவது பிரச்சனை, மெக்கானிக்கல் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா பிராண்டு கிட்ட சொல்லி ஈஸியாக அதை ரிசால்வ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த 3 விஷயங்களை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டாலே பெரிதான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.